வார்த்தையில் உள்ள சக்தியின் பலம். ஒருவர் வெகு நாட்களாக கொடிய நோயால் பாதிக்கப்பட்டு அவதியுற்று வந்தார். ஒருநாள் அவரைப் பார்க்க சமயகுரு ஒருவர் அவர் வீட்டிற்கு வந்தார். வாடிய உடலோடு மனமும் சோர்வுற்ற நிலையில் இருந்தார் அந்த நோயுற்றிருந்த நபர். இதைப் பார்த்த சமயகுரு, நாம் அனைவரும் இவருக்காக இறைவனிடம் வேண்டிக் கொள்வோம் என கூறி மனமுருகி அவருக்காக வேண்டிக் கொண்டார். அங்கிருந்த அவரது நண்பர்களும் உறவினர்களும் அவரோடு இணைந்து கடவுளை வேண்டத் தொடங்கினார்கள். பிறகு அந்த சமயகுரு, இறைவனின் அருளால் நிச்சயம் உங்களுக்கு நோய் குணமாகிவிடும், இத்தனை பேரும் உங்கள் நோய் குணமாக வேண்டியிருக்கிறார்கள், உங்களுக்கு உடல்நிலை சரியாகிவிடும் எனக் கூறினார். அந்த கூட்டத்தில் நாத்திகன் ஒருவன் இருந்தான். போதகர் சொன்னதைக் கேட்டதும் நக்கலாய் அவன் சிரிக்கத் தொடங்கினான். வெறும் வார்த்தைகள் போய் அவனை குணப்படுத்துமா, அல்லது வெறும் சொற்கள் மாற்றத்தை ஏற்படுத்துமா என கூறி சிரித்தான். அதற்கு அந்த சமயக்குரு, இந்தக் கூட்டத்திலேயே மிகப்பெரிய முட்டாள், மூடன், மூர்க்கன் நீங்கள்தான் என சொன்னார். இதைக் கேட்டதும் அவன், நீங்கள் கூறியதற்கு உடனே மன்னிப்பு கேளுங்கள், இல்லையே உங்களை அடித்து விடுவேன் என்றபடி அடிக்கப் பாய்ந்தான். பதற்றமே இல்லாத அந்த சமயக்குரு, முட்டாள், மூடன், மூர்க்கன் என்பது வெறும் சொற்கள் தானே, அவை உங்களை இப்படி மாற்றிவிட்டதே, எப்படி? இந்தச் சொற்கள் உங்களை எப்படி தூண்ட முடிகிறதோ அதேபோலதான் நல்ல சொற்களால் பல மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என்றார். இதைக் கேட்ட அந்த நாத்திகன் வெட்கித் தலை குனிந்தான். நம் எண்ணங்களுக்கும் வார்த்தைகளுக்கும் சக்தி உள்ளது என்பதை வெளிநாட்டு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். ஆனால் பல நூறு வருடங்களுக்கு முன்பே நல்லதையே நினை, நல்லதையே பேசு என அழகாக நம் முன்னோர்கள் சொல்லிவிட்டனர். நாம் இன்று என்ன நிலையில் இருக்கின்றோமோ அந்நிலையை கொடுத்தது நம் எண்ணங்களே. எண்ணங்கள் அழகானால் எல்லாம் அழகாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.